ராஜபக்சக்களுக்கு எதிராக மிக பெரும் வழக்கொன்று இப்போது தயாராகி வருவதாக Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அத்தனை விடயங்களையும் எதிர்வருகின்ற 21ஆம் திகதிக்கு முன்னர் வெளிக்கொண்டு வருவோம் என்ற அடிப்படையில் இப்போது Anura Kumara Dissanayake மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு கொந்தளிக்க ஆரம்பித்தது மாத்திரமல்லாமல் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கையினுடைய ஜனாதிபதிகளிலே அதிக பொய்யுரைத்தவர் இந்த Anura Kumara Dissanayake தான் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த உதய கம்மன்பிலவும் இப்போது இதற்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார். நாங்கள் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியே ஆவோம் என்று இப்போது ராஜபக்சக்கள் தரப்பு இப்போது சூளுரைத்திருக்கின்ற விடயமும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சாமர சம்பத் தசாநாயக்கன் சொல்லப்படுகின்ற இப்போது சிறையிலே இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இப்போது தனக்கு மெத்தை வேண்டும் தூங்குவதற்கு என்று கேட்கின்ற போது அது நிராகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நிலத்திலேயே படுத்து உறங்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருப்பதாக இந்த விடயமும் வெளிவந்திருக்கின்ற போதுதான் வியாழேந்திரன் மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்றார் எதிர்வருகின்ற 8ஆம் திகதி வரையிலே என்ற அடிப்படையிலே செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அத்தனை ஆவணங்களும் திரட்டப்பட்டு விட்டது. இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலானது இந்த உயிர்த்த ஞாயிறு தினத்தன்று இடம்பெற்றது ஏப்ரல் 21. எனவே அந்த ஏப்ரல் 21 இந்த நினைவு நாள் வருவதற்கு முன்னரே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான சில ஆவணங்கள், சில நபர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது Anura Kumara Dissanayake மக்கள் சந்திப்பின் போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்போது ராஜபக்சக்களுக்கு எதிராக ஏதோ ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது என்பது வெளித்தெரிகின்ற உண்மையாக இருக்கின்ற போதுதான் உதய கம்மன்பில இப்போது வாய் திறந்திருக்கின்றார். இந்த உதய கம்மன்பில பயப்படுகின்றார் போல் இருக்கின்றது. காரணம், இதற்கு முன்னர் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தார், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்று ஆட்சி அமைத்திருந்த அனுர அரசாங்கம் பொய் சொல்கின்றது, பொய் சொல்கின்றது, இன்னும் விடயம் வெளிச்சத்துக்கு வரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த இதே உதய கம்மன்பில இப்போது சொல்ல ஆரம்பித்து விட்டார். மீண்டும் போலியாக யாரையோ கொண்டு வரப் போகின்றார்கள் இந்த அரசாங்கம், அதாவது நாங்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப் போகின்றோம் என்று சொல்கின்ற போது அதற்கு எதிராகவும் பேச ஆரம்பிக்கின்றார். வெளிச்சத்துக்கு வரவில்லை என்ற உடனும் பேச ஆரம்பிக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. எனவே இவர் தன் பற்றியும் ஏதும் விடயங்கள் வந்துவிடும் என்று அஞ்சுகின்றாரோ என்ற எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கின்றது பலர் மத்தியிலே. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Anura Kumara Dissanayake மக்கள் சந்திப்பின் போது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மிக பெரும் அடி ஒன்றை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் நிறுத்தப்பட போகின்றது என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு காப்புறுதி என்று சொல்லிக்கொண்டு 10 லட்சம் ரூபாய்கள் வழங்கப்படுவதாகவும், எனவே இனி அது 2.5 லட்சம் ரூபாய்களாக மட்டுப்படுத்தப்படும் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார்.
அத்தோடு இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட போவதில்லை என்றும், அந்த அமைச்சர்கள், அதாவது இந்த ஆட்சியில் இருக்கின்ற அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமான கொடுப்பனவுகளும் மட்டுப்படுத்தப்பட போகின்றது என்ற விடயம் இப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தன்னுடைய கொடுப்பனவு வேண்டாம் என்ற அடிப்படையில் Anura Kumara Dissanayake எழுத்து மூலம் தெரிவித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த அரசு சொத்துக்களை வீணாக விரயம் செய்வதை தான் தடுக்கப் போகின்றேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக விரைவிலே பல ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வரும் என்பதையும் Anura Kumara Dissanayake அப்படியே மக்கள் முன் போட்டுடைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார், நாங்கள் மீண்டும் ஆட்சி அமைத்தே ஆவோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை 2018 உள்ளூராட்சி சபை தேர்தல் போன்று நாங்கள் மாற்றி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்ற அடிப்படையில் இப்போது சூளுரை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த ஆட்சியானது பொய் சொல்லி வந்த ஆட்சி, பொய்களை உரத்தை வந்திருந்தார்கள். குறிப்பாக ராணுவ வீரர்களை காட்டிக் கொடுக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது இவர்களால் என்ற அடிப்படையிலும் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கவை பார்த்து இந்த நாமல் ராஜபக்ச. இதிலே மிக முக்கியமான விடயம், நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவது உறுதி என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உண்மையை சொல்ல போனால் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே இந்த ராஜபக்சக்களுடைய வாக்குகள் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது உள்ளூராட்சி சபைகளிலே செல்வாக்கு செலுத்துகின்ற விடயம் ஒரு ஊர் சார்ந்த விடயம் தான். குறிப்பாக அந்த ஊரிலே அவர் செல்வந்தராக இருக்க வேண்டும், அல்லது அந்த ஊரிலே பெரிய ஒரு தலைக்கட்டாக இருக்க வேண்டும், அல்லது அந்த ஊரிலே ஒரு கொஞ்சம் பிரபல்யமானவராக இருக்க வேண்டும். இப்படியானவர்கள் தான் ராஜபக்சக்களுக்கு அந்த உள்ளூராட்சி சபைகளிலே ஈடுபட்டு வந்தார்கள் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே. ஆனால் அனுர தரப்பு களமிறக்குகின்றது யார் என்று பார்க்கின்ற போது கல்வி கற்றவர்கள், படித்தவர்கள், அப்படியான இளைஞர்களை களமிறக்குகின்ற போது ஊருக்குள்ளே பணம் உள்ளவனுக்குத்தான் மரியாதை. எனவே அந்த பணம் உள்ளவனுக்குத்தான் அந்த வாக்கு விழும். எனவே நிச்சயமாக ஒருவேளை இந்த பாராளுமன்ற தேர்தலை விடவும் ஜனாதிபதி தேர்தலை விடவும் அதிகமான வாக்குகளை உள்ளூராட்சி சபையிலே இந்த பொதுஜன பெரமுன எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இதிலே நேரடியாக சொல்ல போனால் சாதிய வாக்குகளும் அதிகமாக செல்வாக்கு செலுத்தும் உள்ளூராட்சி சபைகளிலே என்பது மறுத்துவிட முடியாத உண்மை. இதனால் ஒருவேளை உள்ளூராட்சி சபை தேர்தல்களை அதிக வாக்குகளை நாமல் ராஜபக்ச தரப்பு பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நாங்கள் மீண்டும் இதனை கைப்பற்றிய ஆவோம் என்பதை சூளுரைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த வியாழேந்திரன் அவர்கள் மீண்டும் இப்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் சார்ந்த வழக்கானது, குறிப்பாக லஞ்ச ஊழல் மோசடி வழக்கானது இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்படி எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த வழக்கு இன்னும் நிறைவடையவில்லை, இன்னும் விசாரணைகள் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்ததற்கிணங்க எதிர்வருகின்ற 8ஆம் தேதி வரையிலே மீண்டும் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார் வியாழேந்திரன் என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. அதோடு இந்த சாமர சம்பத் டசாநாயக் என்று சொல்லப்படுகின்ற பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் சிறையிலே இருக்கின்றார். அவரை தெரியும் அவருடைய உடல்நிலை எந்த அளவுக்கு இருக்கும் என்று. எனவே அவர் தான் உறங்குவதற்கு மெத்தை கேட்டதாக ஒரு சில சிங்கள ஊடகங்களும் தமிழ் ஊடகங்களும் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த மெத்தையை தரும்படி காவல்துறை அதிகாரிகளிடம், அதாவது சிறை காவல் அதிகாரிகளிடம் அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் சிறை காவல் அதிகாரிகள் இதற்கு மருத்துவர் பரிந்துரைத்தால் தான் மெத்தை தர முடியும் என்பதை சொல்லி மருத்துவரிடம் பரிந்துரை கேட்கின்ற போது மருத்துவர்கள் தெரிவித்து விட்டார்கள், அப்படியெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லை, அவருக்கு முதுகு வலியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் சொன்ன விடயம் முதுகு வலி தனக்கு என்று. எனவே முதுகு வலியும் ஒன்றும் இல்லை, அவர் நிலத்திலேயே படுத்துறங்கலாம் என்று குறிப்பிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இப்போது மெத்தை கட்ட விடயம் நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சாமர சம்பத் நினைத்திருக்கின்றார், வீட்டிலிருந்து தேசபந்து தென்னக்கோனுக்கு சாப்பாடு வருகின்றது தானே, தனக்கு மெத்தை கிடைக்கும் என்று நினைத்திருக்கின்றார். ஆனால் மெத்தை இல்லை என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவுடைய வழக்கும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கின்றது. ஒருவேளை இவருக்கு பிணை வழங்கப்படலாம் என்று சொல்லப்படுகின்றது. காரணம், இரண்டு வழக்குகளில் பிணை வழங்கப்பட்டு விட்டது. ஒரு வழக்குக்காகத்தான் இவர் இப்போது இன்றைய தினம் வரையிலே விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருந்தார். ஒருவேளை இன்றைய தினம் அதற்கு பிணை வழங்கப்படலாம் அல்லது பிணை வழங்காமலும் போகலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே இப்போது இலங்கையினுடைய நிலை கொஞ்சம் தீவிரமாக மாறி இருக்கிறது. காரணம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான ஆவணங்கள் வெளிச்சத்துக்கு வரப்போகின்றது என்ற செய்தி பலரை இப்போது அச்சத்துக்குள்ளாக்கி இருக்கின்றது சொல்ல வேண்டும். பல ஆவணங்கள் திரட்டப்பட்டு விட்டது. அந்த ஆவணங்கள் இப்போது வெளியிடுகின்ற நிலையிலே இருக்கின்றது என்பதை அனுரகுமார திசாநாயக்கவே தெரிவித்திருக்கின்றார் என்றால் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. அதோடு மல்கம் ரஞ்சித் ஆண்டகையும் இந்த விடயம் எதிர்வருகின்ற 21ஆம் திகதி வரையிலே தான் காலக்கெடு, இது சார்ந்த செய்திகள் அல்லது இது சார்ந்த உண்மைத்தன்மை வெளியே வராவிட்டால் ரோட்டுக்கு இறங்குவோம் என்பதை தெரிவித்திருக்கின்றார் இந்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.